Hello friends, welcome back to my channel Pattanathu girl. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் லொக்கேட் ஆகியிருக்க சரவணா ஸ்டோர் செலிபிரிட்டி அந்த ஸ்டோருக்கு தான் வந்து போயிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து அங்கே வீடியோ எடுத்திருக்கோம். எந்த பொருள் எடுத்தாலும் 100 ருபீஸ் அப்படின்ற வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு மறக்காம லிங்க் கொடுக்குற, செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்காக தான் நம்ம வந்திருக்கோம் வீடியோ எடுக்க. ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரின்னு போட்டிருக்காங்க. ரெண்டு சாரீ 750 ரூபாய். ஸோ 750 ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒர்த் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிளாத் பார்த்தீங்கன்னா சொர சொர சொரன்னு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நம்ம வந்து கட்டணும்னா டிஸ்டர்ப்டாக இருக்கக்கூடாது நம்மளுக்கு சாரீ வந்து. ஸோ அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இது ரொம்ப சொர சொர சொரன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனம் சாரீ வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ரெண்டு சாரீ வந்து 399க்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ 399க்கு இந்த பூனம் சாரீ ஒர்த்தா அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையாகவே ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. ஒரு பூனம் சாரீ ரேட்டே பார்த்தீங்கன்னா 300 மேலே தான் விற்பாங்க. பட் வந்து இது 399க்கு வந்து ரெண்டு சாரின்றது ஸோ ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வித் ப்ளவுஸ்ன்னு தான் போட்டிருக்கு. ப்ளவுஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு தான் இருந்தாலும் பட் ஆஃபர்னு கொடுத்தா எதனா ஒன்று கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் ஆஃபர் போட மாட்டாங்க. அடுத்து ரெண்டு பட்டு சாரீ வந்து 499க்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பட்டு சாரின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ தான் கட்டுவாங்க. அந்த பார்டர் வந்து குட்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பிளெயின் தான். அந்த அந்த நடு சென்டரில் மட்டும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் மட்டும்தான் அந்த டிசைன்ஸ்லாம் வரும். மற்றபடி full and full plain saree தான். இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சாரீ. ஸோ அந்த சாரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்லா இல்லை. பட் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு சுடிதார் மாதிரிலாம் தச்சு போடலாம், அவ்வளோதான். ஸோ அது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இன்னுமே இந்த செலிபிரிட்டி ஆஃபர் 100 ருபீஸ் வந்து போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னுமே வந்து அந்த 100 ருபீஸ் ஆஃபர் வந்து போயிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையும் நான் நடுவில் சொல்லிட்டேன். இப்போ அடுத்து ரெண்டு சாரீ வந்து 799 ரூபா, அதாவது 800 ரூபா. அப்போ ஒரு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. இந்த சாரீ மாடல் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் காட்டன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பஃப்னு இருக்கும் கட்டணும்னா, அந்த டீச்சர்ஸ்லாம் கட்டுவாங்க அந்த மாதிரி சாரீ நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஜாக்கெட்ஸ்லாம் நிறைய இருக்குது, ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் நிறைய ஆங்கர்லலாம் தொங்க விட்டுருந்தாங்க சாரீஸ்லாம். ஸோ அதுக்கப்புறம் ஆரி பெல்ட்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆரி பெல்ட் இருக்குது. ஸோ நிறைய நான் வீடியோ கவர் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. பட் வந்து என்னால் அந்த அளவுக்கு கவர் பண்ண முடியல இந்த வாட்டி. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 300லேருந்து 500 ரேஞ்சஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டு. மூணு சாரீ வந்து 270 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில தான் இருந்தாங்க. இது வந்து பூனம் சாரீ மாதிரியான ஒரு சாஃப்ட் சாரீ தான். பட் என்னன்னா வித்தவுட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் வந்து இருக்காது. கொஞ்சம் சாரீ வந்து குட்டியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ஃப்ளீட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த சாரியில். 270 ரூபாய்க்கு மூணு சாரி அப்படின்னோடனே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க. சரி வீட்டுக்கு கட்டிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க, அவங்க எடுக்க எடுக்க வந்து ஸ்டாக் வந்து காலியாக காலியாக ஃபில் பண்ணிட்டே இருந்தாங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டே இருந்தாங்க, பண்டல் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே கியூ அப்படியே பயங்கரமாக என்னை சுற்றி நிறைய பேர் நின்றுட்டாங்க.
ஸோ நான் சும்மா வீடியோ எடுக்கலாம், நான் அப்படி புடவை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த புடவையெல்லாம் கையில இருந்தெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு செம்ம ரஷ். அப்படியே பார்த்தோம்னா சாஃப்ட் சில்க் saree வந்து 2 saree 1000 ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த saree worth அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா கடையிலலாம் இந்த சாஃப்ட் சில்க் saree பார்த்தீங்கன்னா அபோவ் 700 இல்லை 800 தான். ஸோ சீரியஸாகவே வந்து இந்த saree 500 ரூபாய்க்குன்றது வர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. எனக்கு நிறைய கலர்ஸும் இருந்தது, அதே மாதிரி குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி லைட்டாக அப்படி தொட்டு பார்த்தேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது. ஸோ இந்த சாரியில் ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணும்னா இந்த saree நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்லா கிராண்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக நிற்கும். ஸோ இந்த saree வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கு போயிட்டோம். மென்ஸ் வந்து ஒரு டிஷர்ட் 100 ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. அடுத்து ஜீன் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு 2 ஜீனுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு ஜீனோட ரேட் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் அந்த மாதிரி. ஆனால் ஜீன் வந்து தொட்டு பார்த்தா நல்லா தான் இருந்தது. ஆனால் பாய்ஸோட கலெக்ஷன்ஸ் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பட் 300 ரூபாய்க்கு இந்த ஜீன் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கிளாத் வைஸ்லாம் தொட்டு பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்சிருந்தது. அடுத்து ஷர்ட் ப்ளஸ் தோத்தி ரெண்டுமே சேர்த்து 450 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைஸஸுமே எல்லா சைஸுமே அவைலபிளாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. எனக்கு வந்து இது 450க்கு ஒர்த்து அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நீங்கள் ஏற்கனவே இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இது ஒர்த்தா இல்லையேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஒர்த்து தான்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா எனக்கு இதோட ரேட் கரெக்டாக தெரியல. மற்ற கடையில் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1000 அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். இது 450ன்றது எனக்கு ஓகே இந்த அமௌண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் டிஷர்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. 400 ரூபாய்க்கு வந்து 2 டிஷர்ட்ன்ட்டு நான் தொட்டு பார்த்தேன். பட் இது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை சொல்கிற மாதிரி. ஸோ அப்படியே நான் வந்து இது வீடியோ கவர் பண்ணல, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்து பேஸ்மெண்ட் வந்து போயிட்டோம். பேஸ்மெண்ட்ல தான் கேர்ள்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா டவர்லாம் கட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கூகுள் பே பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா டவர் கட் ஆயிரும். ஸோ இதுக்கும் கார்டு கொண்டு போங்க. அதுக்கப்புறம் இங்கே ஸ்லிப்பர்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு சொல்லணுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப மட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாகவே இந்த ஆஃபருக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் உண்மையை சொல்லிட்டேன். ஸோ 100 ரூபா, 150 ரூபா, 400 ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சும்மா அப்படி கலைச்சி பார்த்தோம்னா எல்லாமே கிழிஞ்சி போனது, சாயம் போனது, அந்த மாதிரி கேவல கேவலமாக தான் இருந்துச்சு உண்மையாகவே. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக பிடிக்கவே இல்லை. ஸோ நான் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நல்ல ட்ரெஸ்ஸுமே இருந்துச்சு. நான் அதையும் வந்து நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஷர்ட் வந்து 600 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஷர்ட்டும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரேக்கில் இருக்க டாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு எல்லாமே வந்து இந்த பிராண்டட் டாப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான டாப்ஸ் தான் இருந்தது. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பாக்ஸில் வச்சிருக்க ட்ரெஸ் மட்டும் தான் எனக்கு பிடிக்கவே இல்லை, அது நல்லா இல்லை. அடுத்து லெகின்லாம் பார்த்தீங்கன்னா XXXLன்னு சொல்லி தனியாக அடுக்கி வச்சிருந்தாங்க. XXXL, XL, XXL எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டாப் பிளாசோ செட்டோட பார்த்தீங்கன்னா 2 டாப் 2 செட்டு வந்து 400 ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவேன். ஆனால் என்னன்னா இது வந்து எக்ஸ்சேஞ்ச் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வாங்குறதுனா ட்ரையல் பார்த்து தான் வாங்கணும். ஸோ ட்ரையலுக்கு வந்து ஃபேண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பேண்ட் வந்து ட்ரையலுக்கு அலோடு இல்லை. Because நீங்கள் வந்து இப்போ டைஸ் எல்லாம் உங்களுக்கு பெரிய டைஸாக இருக்குன்னா பேண்ட் வந்து பத்துறது ரொம்ப கஷ்டம் டாப் பற்றிட்டாலும். ஸோ அதை பார்த்து தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ நல்லா செக் பண்ணி பார்த்து எடுங்க.
அதுக்கப்புறம் நிறைய பாக்ஸில் தான் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 to 350 போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஒரு சில டாப்லாம் நல்லா இல்லை, ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. ஒரு சில டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த பிளாக் டாப் எடுத்து பார்த்தேன், அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இந்த எல்லோவும் அந்த அளவுக்கு பிடிக்கல எனக்கு. அம்ப்ரெல்லா வந்து ரொம்ப குட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா லென்த்தாக இல்லாமல். அதுக்கப்புறம் இந்த ப்ரௌன் வந்து ஓரளவு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளாத்தும் நல்லா இருந்தது, ப்ளஸ் வந்து அதோடைய லென்த்துமே நல்லா இருந்துச்சு, கலருமே பார்க்க நல்லா இருந்துச்சு, நேரில் பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு டாப் இதுவுமே நல்லா இருந்தது, அந்த ஒயிட் கலரு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350, 300 ஃப்ரெண்ட்ஸ், 300 லிவா பிராண்டு. ஸோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் குர்த்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மடிச்சிருந்தது, அதெல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த பாக்ஸில் இருக்கிறது மட்டும் நீங்கள் அந்தளவுக்கு கொஞ்சம் பார்த்து எடுங்க, ஏன்னா அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிட்டு போகிறேன். சிந்தட்டிக் மெட்டீரியல் வந்து இருந்துச்சு. ஸோ மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற அந்த லென்த் இருக்குமான்னு தெரியாது, ஷார்ட்டாக கூட இருக்கலாம், பார்த்து எடுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே எனக்கு பிடிச்சது என்னதுன்னா இந்த ஜெகின். ஜெகின் வந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 555க்கு சூப்பரான ஜெகின், உண்மையாகவே நல்லா இருக்குது. ஜீன் மாதிரி இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி அதை தான் வியர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு இது. ஸோ ஜெகினோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 100% சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜீன் மாதிரி கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதுக்கப்புறம் ஷால்ஸ் இருந்தது, அப்புறம் ஜாக்கெட் ப்ளவுசஸ்லாம் வந்து நிறைய இருந்தது. ஸோ அவ்வளோதான். நாங்கள் இருக்க இருக்க வந்து கூட்டம் வந்து வந்துட்டே இருந்தது. ஸோ எங்களால் வந்து கவர் பண்ணவே முடியல வீடியோஸ் எல்லாமே. ஸோ அதே மாதிரி வீடியோவும் எடுக்கக்கூடாது சொன்னாங்க, நான் நைஸாக வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணிட்டேன். அப்புறம் பாத்திரம் 100 ருபீஸ் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து அலுமினியம் பாத்திரம் தான். இது 100க்கு ஒர்த்தான்னு எனக்கு தெரியல. பட் வந்து நல்லா திக்காக இருந்துச்சு, அது வரைக்கும் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் இந்த பக்கெட்லாம் இன்னும் 100 ருபீஸ் ஆஃபர் இருக்குது. ஆனால் என்னடா இவ்வளோ பெரிய டபராலாம் 100க்கு கொடுக்குறாங்கன்னா அது பிளாஸ்டிக் வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது, கம்மியாக தான் இருக்கும். உழைக்கிற வரைக்கும் உழைக்கும், நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு வரும்னு தெரியாது. பட் பக்கெட்டில் நல்லா பெரிய பெரிய டப்பு பக்கெட்லாம் வந்து 100க்கு தான் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. அப்புறம் பீங்கான்லாம் பீங்கான் ஜாடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து 100க்கு தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கவர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங், பாய்.